தவெக தலைவர் விஜய் கரூர் செல்ல அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் தலைமையில் 10 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. எந்தவித ஆரவாரம் இல்லாமல் கரூர் சென்று வர விஜய் முடிவு செய்துள்ளதாக அக்கட்சியினர் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்ட ஹரியானா IPS அதிகாரி பூரன்குமாரின் குடும்பத்தினரை காங்கிரஸ் தலைவர் ராகுல் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். மகாராஷ்டிராவில் நக்சல் அமைப்பின் தளபதி சோனு என்ற மல்லோஜூலா வேணுகோபால் ராவ் 60 பேருடன் ஆயுதங்களுடன் போலீசில் சரணடைந்தார். அதேபோல் கேரளாவில் ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த நக்சலைட் சகன்டுடி தினபு கைது செய்யப்பட்டார். காசா உச்சி மாநாட்டில் இத்தாலி பிரதமர் மெலோனியிடம் மனம் திறந்து பேசிய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், நீங்கள் அழகாக உள்ளீர்கள் என்று சொன்னால் கோபப்பட மாட்டீர்கள் தானே, உண்மையில் நீங்கள் ஒரு அழகான பெண் என கூறியது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. உலக டெஸ்ட் கிரிக்கெட் சாம்பியன்ஷிப் புள்ளி பட்டியலில் 61.9% பெற்று இந்திய அணி 3வது இடத்துக்கு முன்னேறியது. முதலிடத்தில் 100% ஆஸ்திரேலியா உள்ளது.